நம்ம வந்து அதில் புளி இலையெல்லாம் போட்டு வேக வச்சோம். புளி இலைக்கு எங்கே போகிறதுன்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. என்கிட்ட இருந்துச்சு சின்னதாக கண். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 9:35 ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, தோசை சுட்டுட்டேன். தோசை நான் இன்றைக்கி ஒரு வேலை பார்த்தேன். அது என்ன வேலைன்னு சொல்கிறேன். அதாவது ஆல்ட்ரேஷனுங்கிறது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து எந்த பொருளுமே நம்மளுக்கு பாழாகாது. அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அரைச்சி போட்ட மாவு வந்து கொஞ்சம் உளுந்து கம்மியாகி கொஞ்சம் சொதப்பி என்னவோ ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், நேற்று ஒரு 2 டீஸ்பூன் வந்து வெந்தயம் ஊற வச்சு நல்லா அரைச்சிட்டு அது கூடயே ஒரு 2 கை சாதம் இருந்தது. அந்த சாதத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு கரண்டி ஒரு இதுலேருந்து ஒரு இவ்வளோ இருக்கிற அளவுக்கு போட்டு இட்லி மாவு இருந்துச்சு இல்லை புளிச்ச மாவு, அதை போட்டு அதுவும் அரைச்சி அதை எடுத்து தனியாக கரைச்சி வச்சுருந்தேன். புளிச்ச உடனே எடுத்து இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிட்டேன், ஏற்கனவே இருந்த மாவில். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை நல்லா சூப்பராக வந்திருக்கு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இல்லைன்னா ஒரு மாதிரி அரிசி மாவு நிறையா இருந்தால் உங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது. இப்போ நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. அதே சமயம் வெந்தயம் நிறைய போட்டு சேர்த்துருக்கனால வெந்தய தோசை சாப்பிட்ட மாதிரி உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து இது எனக்கு இன்றைக்கி 2 தோசை சாப்பிட்லான்னு எடுத்து வச்சுருக்கேன், பார்ப்போம். இது வந்து க்ரீன் சட்னி, அதாவது வந்து பச்சை கொத்தமல்லி, பச்சை கருவேப்பிலை, பச்சை புதினா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல்லு பெரிய பல் பூண்டு, ஒரு கொட்டை பாக்க அளவு புளி, கருவேப்பிலை ஒரு கொத்து, எல்லாமே சேர்த்து பச்சையாக வச்சு அரைச்சிட்டேன். தேங்காய் வைக்கல. க்ரீன் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா ஒன்றே ஒன்று வச்சுருக்கேன், காரத்துக்கு உப்பு சேர்த்தேன். அப்படியே சாப்பிடலாம். இப்போ நம்ம வந்து தோசையை சாப்பிட்டு பார்க்கலாம். முதல்ல வெறுமனே சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படி உண்மையிலே சொல்கிறேன், நல்லாயிருக்கும். உளுந்து போகிறதுக்கு பதில் நான் வெந்தயம் போட்டேன். சட்னி சாப்பிடலாம். சட்னி நல்லாயிருக்கு. ஒரு துளி நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டேன் சட்னியில். அதாவது வந்து ஒரு பிடி பச்சை கொத்தமல்லி, ஒரு பிடி பச்சை புதினா, பிடினா கொஞ்சம் கம்மி தான், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொட்டை பாக்கு அளவு புளி, உப்பு எல்லாமே பச்சை வச்சு அரைச்சிட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும், க்ரீன் சட்னி. உங்களுக்கு வேணும்னா புளிக்கு பதில் நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த சட்னியோட கலரும் மெயின்டைன் ஆகும், நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கு, நல்லா காரம். இது பார்த்தீங்களா கொத்தமல்லி புதினா நேற்று என்னவோ தெரியல, அதிசயமாக ஒரு கட்டு கொத்தமல்லி 2 ரூபாய்க்கு வந்துருச்சு. 16 ரூபாய் 20 ரூபாலாம் இருந்தது. அதனால் 2 கட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு கட்டு புதினா 6 ரூபாய். க்ளீன் பண்ணலை இன்னும். இப்போ வந்து மணி வந்து 10:40 ஆகுது. சரி சமையல் பண்ணலான்னு வந்துட்டேன். இப்போ வந்து நேற்று சாதமே இருக்குதுங்க. அதனால் வந்துட்டு நான் அதை சூடு பண்ணிக்க போகிறேன். எனக்கு மட்டும்தானே, அதனால் நான் அதை அப்படியே சூடு பண்ணிவிட்டு அடுத்து இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இங்கே வந்து பிடிக்கரணை வேக வச்சுருக்கேன். அதாவது பிடிக்கரணைனா பிடிக்கரணைன்னு சொல்லுவோம் இல்லையா? பிடிக்கரணைனா பேர் பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சா கைக்குள்ளே அப்படி அடங்கும். அதுக்காக தான் அந்த பிடிக்கரணன்றது பேர். இந்த பிடிக்கரணை தான் ஒரே ஒரு கருணக்கிழங்கு வந்து கட் பண்ணி வேக வச்சுருக்கேன். அதில் என்ன போட்டுட்டேன் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல்லுப்பு, புளிய இலை, சின்ன சின்ன கண்ணு தொட்டியில் இருந்துச்சு பாரு, தெரியுதா? நான் அதை கொண்டாந்து அதுக்குள்ளே போட்டேன். ஏன்னா புளி போடுறதுக்கு பதில் இது போட்டுடலாம். இது கொஞ்சம் காரலாக இருக்கும் மற்ற கிழங்கை விட. அதனால இதுலேயே போட்டு வேக வச்சிட்டோம்னா சாப்பிட நல்லாயிருக்கும். இது நான் என்னத்துக்கு கொண்டே போட்டுருந்தேன் பார்த்தீங்கன்னா, அதை நான் குழம்பு தான் செய்ய போகிறேன். காரக்குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமனே காரக்குழம்பாகவும் செஞ்சுக்கலாம், நம்ம வெல்லம் போட்டு கூட செய்யலாம். பார்க்கலாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத. இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இது நடந்து போச்சு. இது வந்து பர்னர் வந்து ஃபுல்லாக ஓட்ட விட்டு ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருந்தேன். ஒரு ஸ்டாண்டுமே உடஞ்சி போச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டும் போயிடுச்சு. அதனால இப்போ அது ரெண்டும் எடுத்து வச்சு கடையில் போய் வாங்கிட்டு வரணும். அதனால இதை வந்து நான் ஞாபகம் வந்து எடுத்துகிட்டு போகிறோன்ட்டு இப்படி மூடி வச்சிருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு வெங்காயம், அடுத்து வந்து இங்கே ஒரு சின்ன தக்காளி, அப்புறமா வந்து இங்கே ஒரு தக்காளி, மொத்தம் 2 தக்காளியும் வைங்களா, மீடியம் சைஸு. ஒரு பிடி வந்து சின்ன வெங்காயமும் ஒரு இந்த மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து போட்டிருக்கேன். இங்கே வந்து கொத்தமல்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன். அடுத்து இங்கே என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம ஒரு நார்த் இந்தியன் டிஷ் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு, அதாவது வந்து பேங்கன் கா பர்தாவோ ஏதோ பேர் சொல்லுவாங்க அதுக்கு, பேங்கன் பர்தா அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். சப்பாத்தி பண்ண போகிறோம், மாவு பிசையணும். இப்போ நம்ம என்ன பண்ண பார்க்கலாம். அது அங்கே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு வேலை பார்த்துக்கலாம். இங்கே ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து இந்த தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளின்னு சொன்னேன் இல்லையா, அது போட்டுக்குவோம். அதில் போட்டுட்டு இப்போ நார்த் இந்தியன் டிஷ்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. அவங்க வந்து எப்பவுமே வந்து இந்த மாதிரி கிரேவி மாதிரி இப்படி தான் அரைச்சி கிரேவி பண்ணுவாங்க. அதனால் இந்த வெங்காயம் எங்கேயோ போய் எகிரி விழுது அது. ஓகே, போட்டாச்சு. அது கூட சின்ன வெங்காயமும் ஒரு பிடி அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் தனியாக வச்சுருக்கேன், அதனால் அதை நான் அப்புறமா சேர்த்துக்கலாம். இதை மட்டும் லைட்டாக சுற்றிட்டு வந்துடலாம், ரொம்ப வேண்டாம். ஒரே கொத்தமல்லி மாத்திரம் ஒரு ரெண்டே ரெண்டு, எனக்கு ரொம்ப தேவையில்லை. அதையுமே அப்படியே போட்டு விட்டுட்டு இதை அப்படியே ஒரே ஒன்றும் பாதியமாக சுற்றிட்டு வந்துடுவோம். பார்த்தா தெரியுதா பாருங்கள், நான் வந்து ஒன்றும் பாதியமாக தான் சுற்றிருக்கேன். அவங்க வந்து நல்லா தான் அரைச்சி போடுவாங்க, நமக்கு வேண்டாம், எண்ணெய் அதிகமாக செலவாகும். அதுக்காக உங்களுக்கு அரைச்சி போகிற மாதிரி இருந்தால் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுவேன்னா நீங்கள் அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் இப்படிக்கு இவ்வளவே போதும்னு விட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டாக வெட்டிட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். முழுசாக கூட போடுவாங்க, நாலாக ஸ்லிட் பண்ணி. நம்ம வேணாம் சப்பாத்தி தொட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி தொடுறதுக்கு வேணும் இல்லையா, எடுத்துட்டு சாப்பிட்டாக்கா அப்படி வச்சுட்டேன். இப்போ இங்கே வந்துட்டு நம்மளோட புடிக்கரணை ஃபோன் இப்போ தான் டமார் விழுந்தது, டெட்டாகி டெட்டாகி போயிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்லாவே வெந்துருச்சா. இப்போ தண்ணி எடுத்து வடிச்சிட்டு ஆற வச்சிடலாம். இங்கே வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த பிடிக்கிறத காரக்குழம்பு வச்சு தாளிச்சு விட்டுக்கலாம். இங்கே வந்து வடகம் கூட கொஞ்சம் வெந்தயமாக போடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக சீரகம், அது போட தேவையில்லை, நான் போடுறேன். வடகத்திலே இருக்கிறதே போதும். நமக்கு வடகம் இல்லைன்னா நீங்கள் வெந்தயம், கடுகு, சீரகம் எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம இது இருக்கிறதுனால நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. இதில் வந்துட்டு அது பொரியட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி அப்படியே முழுசாக தான் போடுறேன், ஓகேங்களா. வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போ கூட 4 பெரிய பெரிய பல்லு பூண்டு பல்லு. இது குழம்பு கொஞ்சமாக தான் நம்ம வைக்கிறோம், அதனால் வந்துட்டு இந்த அளவுக்கு போதும். உங்கள் வீட்டில் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இன்னுமே பூண்டு வெங்காயம் ஒரு பெரிய எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதே வந்து 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வைக்கிறேன். 2 நாளைக்கு நான் வச்சு சாப்பிட்டுப்பேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கணும் இல்லையா, இருக்குது இந்த அளவுக்கு போதும். இதிலே வந்து கருவேப்பிலை நல்லா வந்து ஒரு தக்காளி மீடியம் சைஸு மூஞ்சி மாதிரியே அடிக்கும். அதுதான் நான் கருவேப்பிலை எண்ணெயிலே போட மாட்டேன். இந்த ஒரு தக்காளி பிசைஞ்ச மாதிரி அப்படியே சேர்த்து விட்டுருவோம். அது போட்டாலே கருவேப்பிலை மூணு நாள் முகத்தில் அடிச்சு நாசம் பண்ணி விட்டுரும். இப்போ நல்லா இது வதங்கட்டும், இது மூடி வைப்போம். கொஞ்சம் உப்புல சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்களா, மூடி வச்சோம்னா நல்லா வெந்துடும், உங்களுக்கு வதங்கிடும். திறந்து வச்சு ரொம்ப நேரம் நம்ம கிண்டிகிட்டே இருந்தால் அடி பிடிக்கும், எல்லாம் பண்ணோம், எண்ணெயும் அதிக செலவு. இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து வந்துட்டு இங்கே என்ன மிளகாத்தூள் இதில் போட்டுட்டு ரொம்ப தடுமாறும். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து இந்த ஸ்பூனில் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனு போதும். கொஞ்சம் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனு, காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன், இந்த அளவுக்கு போதும். நம்ம வந்து கொஞ்சம் வெல்லம் அதிகமாக சேர்த்து தான் நான் இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறேன். அதாவது வெள்ளம் காரக்குழம்பு மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு இங்கே பாருங்கள் தெரியுது, 5.5 பாக்ஸு மாற்றிட்டேன். இதில் வந்து பட்டாளவங்க வச்சுருந்தேன். இப்போ என்ன பண்ணிட்டேன் நான், இதில் எல்லா தூளையும் சேர்த்துட்டேன். காஷ்மீர் சில்லி பவுடர் இது வந்து மிளகாத்தூள் அதிகமாக செலவாகும், 2 கம்பார்ட்மெண்ட்டில் போட்டுக்கிட்டேன். தனியா பவுடர் இது வந்து இதில் பாருங்கள், பேப்பர் எடுத்து வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, குழம்பு மிளகாய் தூள், ஏன்னா எதுவும் தெரியாது போயிடும். இது வந்து சாம்பார் பொடி, இந்த ஸ்பூன் தான் அடையாளம் எனக்கு தனியாக வச்சுட்டு மஞ்சள் தூள். இப்போ எந்த தூள் வேணுமோ நம்ம வந்து எடுத்து டக்குன்னு இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சா நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். நிறைய ஆன்லைனில் வந்துருக்குது. பட் 5 கம்பார்ட்மெண்ட்டு 4 கம்பார்ட்மெண்ட் அப்படி இருக்குது, தனித்தனியாக எடுக்கணும். ஒன்றுத்தே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா தூளுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி கரம் மசாலாலாம் ஒரு இதில் தனியாக போட்டுக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டன்லாம் செய்கிறப்போ அதுலேருந்து எடுத்து டக் டக்குன்னு சிக்கன் எல்லாம் சேர்த்து போட்டுக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. ஓகே, ரொம்ப பேசிகிட்டு இருக்க வேண்டாம், உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். இப்போ வந்துட்டு நம்ம இதில் புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துருவோம். ஏன்னா இது கொஞ்சம் புளி இருக்கணும் தான். ஏன்னா நான் இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் அரிப்பருப்பு இருக்கிறேன் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் மிளகாத்தூள் போடல, வெறும் குழம்பு தூள் சாம்பார் பொடி தான் போட்டுட்டேன். நீங்கள் வேணும்னா வெறும் மிளகாத்தூள் வேணா கூட ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து எனக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்ற ரீசனுக்காக நான் போடலை. இதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்குவோம். நல்லா கொதிச்சு வந்தால் கிழங்கு போட்டால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா திக்னஸ் கொடுக்கும் குழம்பு. ஏன்னா அந்த கிழங்கு வந்து வழவழன்னு இருக்கிறதுனால அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உப்பு மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்குறேன், ஏன்னா ரொம்ப மைல்டாக இருக்குது. இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் இருக்கணும் அந்த கிழங்கு. இப்போ இதில் வந்து நான் வெல்லம் வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இது மண்ணெல்லாம் இல்லாத வெல்லம், அதனால 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க. இது கொஞ்சம் வெல்லம் ஸ்வீட்னஸ் குழம்பு மாதிரி தான் தெரியும், காரம்லாம் அதிகம் தெரியாது. இப்போ அவ்வளோதான். இதுக்குள்ளே இப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த கிழங்கு எல்லாத்தையுமே இப்பயே சேர்த்து விட்டுறணும். ஏன்னா அந்த புளிப்பு காரெலாம் ஏறினா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால அதை அப்படியே சேர்த்து விட்டுருவோம். இன்னும் கூட போட்டிருக்கலாம், நான் தான் போதும்னு விட்டுட்டேன். இன்னொரு கிழங்கு போட்டிருந்தா நல்லா தான் இருக்கும். ஓகே, இது வந்து பயிற்சி உள்ளவங்க, அதாவது மூல பிரச்சனை, மோஷன் சரியாக வராதவங்க, மலம் சரியாக கழிக்க முடியாதவங்கலாம் இந்த கிழங்கை வந்து அதிகமாக யூஸ் பண்ணோம்னா நல்லா வந்து ஈஸியாக மலம் வெளியே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க நாட்டு வைத்தியத்தில். அதுக்கும் சரி, இனிமேல் இது வந்து ஏகப்பட்ட விலை விற்கிது. உப்பு பாத்திரம் இது அப்படியே மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மரில் போட்டு எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் கொதிக்க வச்சு இறக்கிடுவோம். இங்கே வந்து வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரவுண்டு வத்தல், அது கொஞ்சம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே வந்து அந்த வத்தல் பொரிச்ச எண்ணெய் இருக்கு இல்லையா, இப்போ பட பட படா அடிக்கும். நான் முதல்ல ஸ்டவ்வை நிறுத்திக்கிறேன், ஏன்னா மேலே ஃபுல் எண்ணெயை வெளியே வந்துடும். இதுதான் இந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கிற சமாச்சாரம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனையாக இருக்கும். இந்த கத்திரிக்காவெல்லாம் சேர்த்து வைக்கிறேன். நல்லா பார்த்தீங்களா, ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் போடணும், அப்போ தான் வெளியே படிக்காமல் இருக்கும். அப்படியே பாதி போயிடுச்சு வெளியே. இந்த கத்திரிக்காவை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம், எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இங்கே வந்து அப்பளத்தை பொரிச்சிட்டு டப்பாவில் போட்டுடுவோம். இப்போ இந்த கத்திரிக்காயிலே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், தூள் உப்பு. ஏன்னா அது உப்பு கொஞ்சம் சேர்ந்தா நல்லா வதங்கி வந்துடும், உப்புமே அதில் ஏறும். ஒரு 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் எடுத்து வதக்கி எடுத்து தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதை அப்படியே நம்ம வந்து இந்த பிளேட்டுக்கு மாற்றி விட்டுடுவோம். நீங்கள் வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் 2-3 கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கோங்க, ஒரு 4 பேருக்கு வேணும்னா. அவ்வளோதான். இப்போ இந்த இதை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த குழம்பு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லாவே வந்திருக்கு, தெரியுதா? நல்லா வந்து மூடி வச்சு தான் கொதிக்க வச்சேன். இப்போ தான் ஓப்பனே பண்ணேன் நான். ஒரு நிமிஷம் ஆகுது. தண்ணியாக இருக்குன்னு நினைக்க வேணாம், இது வந்து திக்காகவே ஆகிடும். வேணும்னா இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இங்கே வந்துட்டு நம்ம அதுக்குள்ளே இந்த அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட் இருக்கு இல்லையா, தக்காளி பேஸ்ட்டு, இதை வந்துட்டு நம்ம இந்த எண்ணெய்க்குள்ளேயே சேர்த்து விட்டுருவோம். கையில் செல்லு பிடிச்சிட்டு இருக்கேன் நான். இப்போ இதை நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா அந்த வெங்காயம், இதை ஏரோப்ளேன் வேறு உயிரை வாங்குது. என்ன 2 நிமிஷத்துக்கு ஒரு தாடி ஓட்டிங்கிறான் மேலே தெரியல. இப்போ நல்லா இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து பவுலில் மாற்றிடுறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஒரு பிடிக்கரணை வெல்லம் போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்களாம் கூட சாப்பிடுவாங்க. அந்த கிழங்கு செஞ்சு இந்த மாதிரி கொடுங்க. சுகர் இருக்கவங்க வேணால் வெல்லத்தை போட்டுட்டு காரக்குழம்பு வச்சுக்கலாம். எனக்கும் சுகர் இருக்குதான், நான் கொஞ்சம் வெல்லம் போட்டு கொஞ்சம் ஆசையாக இருந்து சாப்பிட்றேன். வெறுமனே காரக்குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு உங்களோட குழம்பு. இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன், போதும். ரொம்ப போட்டாலும் ரொம்ப விட்டலாக இருக்கும். நான்வெஜ்ஜுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். வெஜ்ஜுக்கு வந்து பூண்டு அதிகமாக சேர்த்துட்டு இஞ்சி குறைச்சி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ரொம்ப விறுவிறுன்னு இருக்கும். இது கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ வந்து இதில் காரம் நம்ம சேர்க்கலாம். இதில் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், அடுத்து மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் வந்து சின்ன ஸ்பூனில் தான் எல்லாமே போடுறோம், ஒரு ஸ்பூனு. தனியா பவுடர் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கத்திரிக்காயில் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு போதும், வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். எல்லாம் வதக்கி விட்டுட்டு அப்படியே பாருங்கள், எண்ணெய் பத்தவே இல்லை. கத்திரிக்காய் சேர்த்தோன்னே தான் நம்மளுக்கு அந்த எண்ணெயெல்லாம் அதில் வரும். அதுக்கு தான் வந்து நார்த் இந்தியன் டிஷ்ஷில் இந்த மாதிரி அவங்க அரைச்சி நிறைய எண்ணெயை ஊற்றி வதக்குவாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் ஒத்து வராது. இதே நம்ம கொஞ்சம் மாற்றிக்க வேண்டியதுதான், என்ன செய்யறது. இப்போ இதில் வந்து மிக்ஸி ஜார் கழுவிட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் அரைச்சோம் இல்லையா, விழுது விழுது அந்த விழுது இப்போ இதில் ஊற்றிடலாம். இதில் வந்து நான் கொஞ்சம் புளி தண்ணி, ரொம்ப சேர்க்கலை. இந்த மாதிரி பார்த்தா தெரியும், தண்ணியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கத்திரிக்காய் போடணும், இல்லாட்டி தக்காளி இன்னும் போட்டுருவோம். 2 தக்காளி தான் போட்டோம். இல்லாட்டி நீங்கள் தக்காளி இன்னொன்று வேணால் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது கழுவி நம்ம ஊற்றிட்டோம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் வந்து இன்னும் ஒரு பொருள் சேர்க்க வேண்டியது, அது கடைசியில் தான் சேர்க்கணும். ஓகேவா? அது போட்டுட்டு இப்போ இந்த கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த எல்லாத்தையும் இதில் சேர்த்து விட்டுருவோம். அப்படியே பத்தாது, நிறைய கத்திரிக்காய் இருந்தால் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். இன்னுமே கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அது கொதிச்சு வரணும் மசாலா, அதனால சேர்த்துருவோம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாமா? நான் இன்னொரு தக்காளியும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து புளி ஆக்சுவலி சேர்க்க மாட்டாங்க இதில், நான் தான் சேர்த்து விட்டேன். தண்ணி அவ்வளோ ஊற்றக்கூடாது. அப்புறம் வந்து இந்த கசூரி மேத்தி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இன்னொரு முக்கியமான மறந்துட்டேன் பாருங்க. இப்படி தான் நான் எதையாவது ஒன்று மறந்துடுறேன். அது என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியல. சரி, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீரகத்தூள். சீரகம் வந்து தாளிச்சிருக்கணும், நான் வந்து அதை மறந்துட்டேன். அதனால இப்போ கொஞ்சம் சீரகத்தூள் இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதில் பார்க்கலாம் இருக்கா என்னன்னு தெரியல. நான் இதுலேயே வந்து மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதில் சீரகம் இருக்குது, அதனால ஒரு 1/4 ஸ்பூன் போல போட்டுக்கிறேன் போதும். சீரகம் போட்டு தாளிச்சாதான் அது நல்லா மணமாக இருக்கும் நார்த் இந்தியன் டிஷ்ஷில். இது ஆக்சுவலி குழம்பு மாதிரியே தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்மளோட பேங்கன் பர்தா ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இது கொஞ்சம் மாற்றி பண்ணிட்டேன், இப்படி பண்ணக்கூடாது. ஓகே, இதுவுமே நல்லா தான் இருக்கும். நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து பவுலுக்கு மாற்றிட்டேன், கருவேப்பிலை போட்டுட்டேன். அதான் மேலேயே கொஞ்சமாக கொத்தமல்லியே போட்டு விட்டுருவோம். இதுதான் நம்மளோட பேங்கன் பர்தா ரெடி ஆகிடுச்சு சப்பாத்திக்கு. இங்கே வந்துட்டு நம்மளோட பிடிகரணை வெல்லம் போட்டு காரக்குழம்பு சின்ன வெங்காயம் போட்டு அதுவுமே ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து இங்கே வந்து வெள்ளரிக்காய் இதுவுமே ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே ரைஸு, இன்னும் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு நான் சப்பாத்தி போடணும். இந்த ரைஸுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கேன் ஆத்தா அப்படிங்கிறது பார்க்கலாமா? நல்லா சாதம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இங்கே வந்து பேங்கன் பர்தா, அதாவது கத்திரிக்காய் போட்டு ஒரு இது மாதிரி கிரேவி பண்ணியிருக்கேன் சப்பாத்திக்கு. அடுத்து இங்கே வந்து பிடிக்கரணையை போட்டு நல்லா வெல்லம் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். அடுத்து இங்கே ரசம் இருக்குது, நேற்று வச்ச வாழைக்கருவாடு இருக்குது, வெள்ளரிக்காய் இருக்குது, வீட்டில் சாரி கடை தயிர் தான் இது இன்றைக்கி தயிர், அப்புறமா வந்து வத்தல் பொரிச்சு வச்சுருக்கேன். இவ்வளோ இருக்குது. இது பத்தாதுன்னு இனிமே வந்து நான் சப்பாத்தியும் சுடணும். இனிமேல் சுட்டுட்டு டின்னர் பாக்ஸ் வைக்கும்போது காட்டுறேன். ஆமாம், 3 சப்பாத்தி வச்சுக்கலாம் டின்னர் பாக்ஸுக்கு. வந்து பேங்கன் பர்தா இது பேரே வாயில் வரமாட்டேங்குது. நார்த் இந்தியன் டிஷ்ஷு, நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு. அதை அப்படியே வச்சு விட்டுப்போம். கூட வந்து கொஞ்சம் வந்து பிடிக்கரணை இனி வெல்லம் போட்ட குழம்பு கொஞ்சம் வச்சுக்கலாம். சப்பாத்திக்கு வந்து சாப்பிடுவாப்புல, அதனால அது கொஞ்சோண்டு வச்சு விட்டு அவ்வளோதான். இப்போ மூடிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 2 ஆகுது. இப்போல்லாம் அந்த மாதிரி ஆகிட்டா என்னென்னு தெரியல. நடுவில் திடீர்னு பசிச்சிச்சு 1:30 மணிக்கு. ஒரு வாழைப்பழத்தை எடுத்து நான் சாப்பிட்டுட்டு நான் குளிக்க போயிட்டேன். ஏன்னா இது வரைக்கும் தாங்காது இல்லையா, நம்மளுக்கு சுகர் இருக்குது. அப்போ சாப்பிடவும் முடியாது என்னால். ஏன்னா சப்பாத்தி சுடுற வேலைலாம் எனக்கு இருந்தது. அதனால தான் நான் வந்து அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு காலை கருவாடு 2 பீஸ் வச்சாச்சு. அடுத்து வந்து இந்த வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன். அடுத்து நம்மளோட சாதம். இன்னைக்கு காய் பொரியல்லாம் ஒன்றும் கிடையாது, இதுதான் இன்னைக்கு கலந்து சாதம். நான் இல்லை கையில் தான் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இதுக்கு ஒரு கரண்டி யார் போடுவாங்க? இன்றைக்கானா சாப்பிடுவேனா என்னன்னு தெரியலை. சாப்பிடுவேனா சாப்பிடுவேனா சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அதாவது விரும்பி சாப்பிடல, அதை தான் நான் அப்படி பேசுகிறேன். உடனே சாப்பிடாதியா இருக்கீங்கன்னு நீங்கள் நினைக்கிறாரு. சாப்பிட்றேன், ஒரு விருப்பமாக சாப்பாடு இல்லை, அதான் ஒரு ஆசை இல்லாமல் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதே தான். நம்ம வந்துட்டு இங்கே ஒரு வத்தலை வச்சுக்குவோம். தூள் வத்தலும் இருக்குது, எல்லாம் உடஞ்சி போகுது. அடுத்து நம்ம இந்த குழம்பு இருக்கு இல்லையா, பிடிக்கரணை வெள்ளை குழம்பு, வெல்லம் போட்ட குழம்பு. நீங்கள் வெறுமனே காரக்குழம்பு வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் காரம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க காரக்குழம்பு வைக்கும்போது. நான் வெல்லம் போடுறதுக்காக காரத்தை வந்து நான் குறைச்சி சேர்த்துருக்கேன், சரிங்களா? இது கொஞ்சம் கிழங்கெல்லாம் அள்ளி வச்சுக்குவோம். எல்லாம் தண்ணி இருத்தாச்சு. இது எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு எனக்கு வேணும் தான் நான் அந்த குழம்பை வச்சேன். காரக்குழம்பா வச்சா அல்சர் இருக்குது, காரம் அதிகம் வேணாம்னு இது போட்டு வச்சுருக்கேன். அல்சர் காரம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தா வெல்லம் சுகர் சாப்பிடக்கூடாது. அப்புறம் என்ன தான் பண்ணேன்? சரி ஓகே, இது கொண்டு போய் சாப்பிடுவோம். கூட வந்துட்டு தயிரும் இருக்குது. ரெண்டாவது தயிர் அந்த சாதத்தை போட்டு நான் தயிரை ஊற்றிப்பேன். கொண்டு போய் நான் சாப்பிட போகிறேன். நம்ம வந்து இந்த கிழங்கு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட காரலே இல்லை. நம்ம வந்து அதில் புளி அலையெல்லாம் போட்டு வேக வச்சோம். புளி அலைக்கு எங்கே போகிறதுன்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. என்கிட்ட இருந்துச்சு சின்னதாக கண்ணு தொட்டியில் போட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கொட்டை பார்க்க அளவுக்கு புளி அதிலே போட்டு விடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போடாமலும் வைக்கலாம், வேக வைக்கலாம். போட்டால் இன்னும் அந்த தொண்டையில் வந்து அரிப்பு எடுக்காமல் நல்லாயிருக்கும். அதனால தான் சாப்பிட்டு பார்ப்போம். நல்லாலாம் போட்டால் நல்லா கொஞ்சம் பிடிக்குது. நார்மல் குழம்புனா பிடிக்கல. சுகர்லாம் வரதுக்கு முன்னாடியே கொஞ்சம் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு நல்லா இருந்துங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சட்டை பண்ணுறதே கிடையாது. இப்போது இந்த மாதிரி தான் பிடிக்கிறது. மனுஷனுக்கு ஒரு குணம் உண்டு, எது வேணாந்தோ அது வேணும்னு கேட்கும் மனசு. அந்த மாதிரி தான் வயசானா கூட அது அது அப்படியே தான் இருக்குது நம்மளுக்கு. நம்மளாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும், வேறு வழியில். சரி ஒரு நாள் சாப்பிடுவோம், சாப்பிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த காரக்குழம்பு கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும், சாப்பிட முடியாததுக்காக தான். வத்தலை, இந்த வத்தல் நல்லா தான் இருக்குது. 10 ரூபா. ஒரு 5 வத்தல் என்னமோ வருதுன்னு நினைக்கிறேன். ஒன்று 2 ரூபா மாதிரி, 5 6 வருது. நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. அந்த சீரகம் போட்டுக்கணும்.
சாப்பிடுவோம். பூண்டு நல்லா முழுசு முழுசாக போட்டோம்ல, நல்லாயிருக்கும். நீங்கள் நினச்சிக்கலாம் இவ்வளோ வெல்லத்தை போட்டு சாப்பிட்றாங்களேன்னு. நான் போட்டது வந்து பவுடர் ஜகரி, அதாவது தூள் வெல்லம். அதில் வந்து அவ்வளோ ஸ்வீட்னஸ் இருக்காது. நீங்கள் வந்து மண்டை வெல்லம் அதெல்லாம் எடுத்து போகிற மாதிரி இருந்தால் குறைச்சி போட்டுக்கோங்க. அதாவது வந்து சுகர் உள்ளவங்களுக்காக நான் சொல்கிறேன். மற்றபடி வேணும் உங்களுக்குன்னா இந்த மைல்டான இனிப்பு மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்குமே கூட, ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது.